Welcome to M S today lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கெஸ்ஸிங் பார்க்கலாம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். அதற்கு முன்னாடி இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்ஷயா கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி நாற்பத்தி எட்டு. அறுநூற்றி நாற்பத்தி எட்டுக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சு ஐம்பது ஐநூற்றி ஐம்பது. நம்ம சேனலில் பாருங்க நண்பா, சூப்பராக ஒரு ஆல் போர்டில் கிளியராக ஆல் போர்டு நம்பரை பொறுத்த மட்டும் நம்ம சேனலில் எப்பவுமே வின்னிங் நம்பரை தான் நண்பா. அந்த வகையில் பாருங்கள், அழகாக ஜீரோ எடுத்து கொடுத்து அருமையாக ஒரு வெற்றி கொடுத்துருக்குறோம். ஜீரோ எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக ஒரு கெஸ்ஸிங்கில் சூப்பரான ஒரு வின்னிங் கொடுத்துருங்க நண்பா. ஆனால் டபுள்ஸ் வரும்னு தெரியும். ஆனால் ஏபியில் பாருங்கள், டபுள் ஃபைவுக்கு டபுள் டூ கொடுத்துட்டோம். சூப்பராக ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸில் வின்னிங் நழுவிச்சு. சூப்பராக ஒரு கெஸ்ஸிங்கில் அருமையாக பாருங்கள், ஜீரோ எடுத்து கொடுத்து அருமையாக ஒரு வெற்றியை கொடுத்துருக்குறோம். அதே போல் சிங்கிள் போர்ட்லேயும் ஏ போர்டு ஜீரோ கொடுத்துட்டோம். ஆனால் ஜி போர்டு பாஸ் ஆயிடுச்சு. நண்பர்களே, நம்ம சேனலில் இப்படி தான் எப்போவுமே வின்னிங் நம்பரை மட்டும்தான் நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். வீடியோவை பார்த்தீங்களா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணுங்க நண்பா. சரி வாங்க, இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கெஸ்ஸிங் பார்த்துடலாம். நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சு ஐம்பது ஐநூற்றி ஐம்பது. நம்ம சேனலில் கிளியராக ஆல் போர்டில் ஜீரோ தான் வரும்னு சொல்லி நேற்றே கெஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். அதே போல் ஜீரோ பாஸ் ஆகிடுச்சு. அருமையான ஒரு வெற்றி கொடுத்துருக்கோம் நண்பா. சரி, இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கெஸ்ஸிங் பார்த்துடலாம். எம்எஸ் டுடே லாட்ரியில் வின்வின் கம்பெனி இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட வின்வின் கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி அறுபத்தி ஆறு. ஏழ்நூற்றி அறுபத்தி ஆறுக்கான கெஸ்ஸிங் தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். சிங்கிள் போர்டில் ஏபிசி நண்பா, இது தனித்தனி போர்டு. ஏ போர்டு தனி, பி போர்டு தனி, சி போர்டு தனி.
ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஜீரோ ரெண்டு. இருபத்தி ரெண்டாம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் ஏ போர்டு ஜீரோ ரெண்டு வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது நண்பா. அதே போல் பி போர்டு பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு. நம்மளோட கெஸ்ஸிங் பி போர்டில் ஒன்று ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு. நண்பர்களே, A B C A board B board C board. A போர்டில் ஜீரோ ரெண்டு சிங்கிள் போர்டில், பி போர்டு பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு, சி போர்டில் நாலு அஞ்சு வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது நண்பா. நாளைய கெஸ்ஸிங்கில் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கான கெஸ்ஸிங். அடுத்து ஏபி பார்த்தலாம், பிசி ஏசி. ஏபி போர்டு பார்த்தீங்கன்னா நாளைய கெஸ்ஸிங்கில் ஜீரோ ஜீரோ டபுள் ஜீரோ வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதே போல் டபுள் ஒன் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அடுத்து இருபத்தி ரெண்டு நண்பர்களே, ஏபி பார்த்தீங்கன்னா double zero double one double two பதினொன்று இருபத்தி ரெண்டு ஏபி ரெண்டு ஜீரோ. அடுத்து பிசி பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு இருபத்தி அஞ்சு எண்பத்தி ஒன்று. பிசி போர்டு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு இருபத்தி அஞ்சு எண்பத்தி ஒன்று. அடுத்து ஏசி பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு ஐம்பத்தி எட்டு எழுபத்தி ஆறு. நண்பர்களே, ஏசி போர்டில் நாற்பத்தி மூணு ஐம்பத்தி எட்டு எழுபத்தி ஆறு. நண்பர்களே, அடுத்தது ஆல்பம் நம்பர் பார்த்தலாம். நண்பர்களே, நம்ம சேனலில் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில் நம்மளோட கெஸ்ஸிங் ஆல் போர்ட் பொறுத்த மட்டும் சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக மட்டுமே தான் நம்ம கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய நம்பர் வந்துட்டு இருக்குது. அந்த வகையில் நாளை ஆல் போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்று ஜீரோ ஒன்று கெஸ் பண்ணி கொடுக்குறோம் நண்பா. நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனில் ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும், சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக எடுக்கலாம். நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பாருங்கள். சூப்பராக ஒரு வெற்றி நம்பரை எடுத்து வெற்றி பெறலாம் நண்பா. ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களுக்கு, லைக் பண்ணுங்க நண்பா. சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக வந்துகிட்டு இருக்குது நம்ம சேனலை பொறுத்த மட்டும். அடுத்தது சப்போர்ட் போர்டில் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் நம்பராக நாளை சப்போர்ட் நம்பர் நாலு எட்டு நாலு எட்டு கேமுக்குள்ளே வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது நண்பா. கெஸ் பண்ணி வைங்க. சூப்பராக ஒரு கெஸ்ஸிங் நம்பர் நம்மளோட சேனலில் வின்னிங் நம்பராக தான் வந்துட்டுருக்கு. நம்மளோட சேனலில் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும், சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக எடுக்கலாம். நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங் மேட்ச் பண்ணி பாருங்கள். சூப்பராக ஒரு வெற்றி நம்பரை எடுக்கலாம் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர். பாக்ஸ் நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ எண்பத்தி ஒன்று. நாளைய பாக்ஸ் நம்பர் நம்மளோட கெஸ்ஸிங் ஜீரோ எண்பத்தி ஒன்று எட்நூற்றி பத்து நூற்றி எட்டு. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ எண்பத்தி ஒன்று எட்நூற்றி பத்து நூற்றி எட்டு.
அடுத்து பாருங்கள், three digit number. Three digit நம்பரில் பார்த்தீங்கன்னா ஏ பி சி ஏபிசியில் த்ரீ டிஜிட் நம்பர் பாருங்க நண்பா. நாளைய இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வின் வின் கம்பெனியோட எழுநூற்றி அறுபத்தி ஆறு ட்ரா நம்பருக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் த்ரீ டிஜிட் நம்பர் பாருங்கள், நூற்றி பதினஞ்சு நூற்றி பதினஞ்சு ஜீரோ பதினஞ்சு எட்நூற்றி முப்பத்தி நாலு. நண்பர்களே, நூற்றி பதினஞ்சு ஜீரோ பதினஞ்சு எட்நூற்றி முப்பத்தி நாலு. அடுத்து பார்த்திங்கன்னா அறுநூற்றி எண்பத்தி ஏழு நானூற்றி பதினெட்டு ஏழ்நூற்றி நாற்பத்தி ரெண்டு. நண்பர்களே, அறுநூற்றி எண்பத்தி ஏழு நானூற்றி பதினெட்டு ஏழ்நூற்றி நாற்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்திங்கன்னா ஜீரோ ஜீரோ ஒன்று இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பது ஜீரோ எண்பத்தி அஞ்சு. நண்பர்களே, ஜீரோ ஜீரோ ஒன்று இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பது ஜீரோ எண்பத்தி அஞ்சு. நண்பர்களே, த்ரீ டிஜிட்டில் ஏபிசியில் நூற்றி பதினஞ்சு ஜீரோ பதினஞ்சு எட்நூற்றி முப்பத்தி நாலு அறுநூற்றி எண்பத்தி ஏழு நானூற்றி பதினெட்டு ஏழ்நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஜீரோ ஜீரோ ஒன்று இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பது ஜீரோ எண்பத்தி அஞ்சு. நண்பர்களே, நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் சூப்பராக ஒரு வினி நம்பராக தான் வந்துட்டு இருக்குது. நம்ம சேனலில் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களோட கெஸ்ஸிங்கு நம்மளோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பாருங்கள். அருமையாக ஒரு வெற்றி நம்பராக எடுக்கலாம். நம்ம சேனலில் வெற்றி நம்பரை மட்டுமே கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் நண்பா. அடுத்தது ஃபோர் டிஜிட்டில் பார்த்தலாம். ஃபோர் டிஜிட்டில் D board number A B C ஏபிசியில் D board number பார்த்தீங்கன்னா நாளைய டி போர்டு நம்பர் ஒன்பது வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது நண்பா. ஃபோர் டிஜிட் நம்பர் வைக்கிறீங்க, சூப்பராக ஒரு நம்மளோட கெஸ்ஸிங்கில் ஒன்பது எடுத்து கொடுத்துருக்கோம். உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பாருங்க நண்பா. ஒன்பது வருவதற்கான டி போர்டு நம்பர் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. சூப்பராக ஒரு கெஸ்ஸிங்கில் வின்னிங் நம்பராக தான் நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் நண்பா. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முயற்சி செய்வோம், கண்டிப்பாக வெற்றி அடைவோம் நண்பா. முயற்சி செய்தால் மட்டுமே வெற்றி அடைய முடியும். இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு win win company draw number எழுநூற்றி அறுபத்தி ஆறுக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ கொடுத்துட்ருக்குறோம். சூப்பராக வெற்றி பெறலாம். முயற்சி செய்வோம், கண்டிப்பாக வெற்றி பெறலாம். நாளை வெற்றி நம் கையில். முயற்சி செய்யணும் நண்பா. வாழ்த்துக்கள். இன்று வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். நாளை வெற்றி நம் கையில். நாளை வெற்றி பெறும் நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.